நம்ம அந்த டீப் ஃபாரஸ்ட்ல ரோட்ல அப்படியே டிராவல் ஆகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மானுக்கு மேலே ஒரே இடத்துல நின்று மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அதே இடத்துல நம்ம ஸ்டன் ஆகி நின்றுவோம். இந்த பசுமையான புல்தரைகள், அழகான ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் நம்ம டிராவல் பண்ணும்போது மானு, மயில், காட்டெருமை, யானையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து நம்ம டிராவல் பண்ணுவோம். இப்படி ஒரு அழகான ரோட்ல வாழ்நாளில் ஒரு முறையாச்சும் நம்ம டிராவல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இடம் தான் முதுமலை புலிகள் காப்பகம். கூடலூர்ல இருந்து அப்படியே டிராவல் பண்ணி போகும்போது முதுமலைகள் புலிகள் காப்பகத்தோட இந்த தெப்பக்காடு ஃபாரஸ்ட்லையும், அந்த பக்கம் கர்நாடகா போனோம் அப்படின்னா பந்திப்பூர் ஃபாரஸ்ட்லையும் வந்து நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரூட்ல அட்லீஸ்ட் ஒரு டைமாச்சும் டிராவல் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களால் மறக்கவே முடியாது. இந்த கூட்டம் கூட்டமாக சுத்தக்கூடிய மான் கூட்டமாக இருக்கட்டும், காட்டெருமை, யானை, ஏன் அதிர்ஷ்டம் இருந்தால் புலியில கூட வந்து பார்க்கலாம். கூடவே பறவைகளோட சத்தத்தை கேட்டுக்கிட்டே ஃபாரஸ்ட்ல தங்குற ஃபீலோட நம்ம போய் ஒரு ரெண்டு நாள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம வர வேண்டிய இடம் மசினகுடி தான். இந்த முதுமலை புலிகள் காப்பகத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மசினகுடி நம்ம வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வந்துட்டு ஊட்டியை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து கீழே இறங்கணும் அப்படின்னா இந்த மசினகுடி வந்து வந்துடும். ஸோ முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த நவம்பர்லேருந்து பிப்ரவரிக்குள்ளே வந்தோம் அப்படின்னா பார்க்கவே பசுமையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற மாதம் இந்த ஊட்டியிலேருந்து மசினகுடிக்கு கல்லட்டி வழியாக கீழே இறங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம ஊட்டி டு கூடலூர், கூடலூர் டு மசினகுடிக்கு தாராளமாக வரலாம். வரும்போதும் வர வழியில் ஏகப்பட்ட சுற்றுலா இடங்கள் வந்து இருக்குது. ஒரு சில வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் கூட இருக்குது. அதெல்லாமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து வர முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஸ்டே இருக்குது. ஒன்று கவர்மெண்ட்டோட அந்த ஃபாரஸ்ட்டில் தங்கக்கூடிய அந்த ஸ்டே வந்து இருக்குது. தனித்தனி இண்டிவிஜுவல் காட்டேஜும் இருக்கும். அப்போ வெப்சைட்டில் போனோம்னாலே எவ்வளோ ரேட்டு, எத்தனை பேர் தங்கலாம், என்னென்னலாம் தருவாங்க அப்படின்றது எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயம், அங்கே ஏகப்பட்ட ப்ரைவேட் ஸ்டே வந்து இருக்குது. நீங்கள் எங்கே தங்கினாலும் சரி இந்த ஃபாரஸ்ட்டில் தங்குற அந்த ஃபீலோட தாராளமாக வந்து தங்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கெலாம் நம்ம போகும்போது முக்கியமாக அந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா அதுவுமே வந்து ஒரு பிளாஸ்டிக் தடை விதிக்கப்பட்ட ஒரு சூப்பரான அழகான கிராமம். இந்த முதுமலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விதமான ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும். ஒன்று இந்த கவர்மெண்ட்டில் கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த ஃபாரஸ்ட் சஃபாரி, இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய அந்த தெப்பக்காடு யானைகள் முகாம், அதுக்கு அடுத்ததாக வந்து பிரைவேட் ஜீப் சஃபாரி. இது மூணுமே வந்து நம்ம தாராளமாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதுமலை ஃபாரஸ்ட் சஃபாரி வந்து போகலாம். அங்கே வந்து இதுக்குன்னே தனி கவுண்டர் வந்து இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு விதமான சஃபாரி வந்து முக்கியமாக இருக்கும். ஒன்று வேன் சஃபாரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வந்து வரும். இந்த சஃபாரியெல்லாம் பொறுத்தவரையிலும் காலையில் ஆறு, பத்து மணி, ரெண்டு மணி, அஞ்சு மணின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நம்மளை கூட்டிட்டு போய் சுற்றி காமிப்பாங்க. இப்போ நம்ம வேனில் போகிறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கான என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே வேனில் உட்காந்தோம் அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த தார் ரோட்டில் போகக்கூடிய அந்த வண்டி திடீர்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிரும். அப்போது அந்த காட்டை நோக்கி தான் நம்மளுடைய கண் இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு அனிமலை நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு நம்ம அதுக்குள்ளே வந்து ட்ராவல் பண்ணுவோம். இந்த ஃபாரஸ்ட்டில் நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மானு, மயில், காட்டெருமை, இன்னும் ஒரு சில அனிமல்ஸையும் பார்ப்போம். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் புலிகளை வந்து நம்ம பார்க்க முடியும். முக்கியமாக யானையை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம பார்த்துருவோம். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்டில் கொண்டு போய் நிறுத்தி அங்கேருந்து பார்க்கும்போது தூரத்தில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தெரியும். அதையும் பார்த்து ரசிச்சுட்டு ரிட்டர்ன் கூப்பிட்டுட்டு வந்து நம்மளை ட்ராப் பண்ணிடுவாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த தெப்பக்காடு யானைகள் முகாமுக்கு கண்டிப்பாக நம்ம போயிடணும். காலையில் எட்டு டு ஒம்போதரை, சாயந்தரம் அஞ்சரை டு ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு டைமில் யானைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஊட்டுவாங்க. அந்த டைம் போனோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும், நம்மளுக்கு இல்லை யானைகளுக்கு. அங்கே அந்த சாப்பாடு எப்படி தயாரிக்கிறாங்க, அதில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க, அந்த தயாரித்த சாப்பாடை யானைகளுக்கு கொண்டு போய் ஊட்டுறது, இதெல்லாமே வந்து நம்ம பார்த்து ரசிக்க முடியும். கண்டிப்பாக குழந்தைகளோடலாம் போயிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் அவங்க சூப்பராக தகவல் வந்து அங்கே தகவல் பலகையில் வச்சிருப்பாங்க, அதையும் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யானையை ஃபாரஸ்ட்ல பார்க்கலனாலும் சரி, இந்த இடத்துல கூட்டமாக யானைகளை வந்து பார்க்கறது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மசினகுடியில மூணாவதாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா பிரைவேட் ஜீப் சஃபாரி. இது வந்து எல்லாரும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவைப்படாது. இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு இந்த பேர்ட்ஸையாக இருக்கட்டும் இல்லை அனிமல்ஸையாக இருக்கட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தாராளமாக பார்க்கலாம். ஆனால் இந்த ஜீப் சஃபாரியில் போகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம்னு சொல்லிட்டு பேமெண்ட் வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்குவாங்க. உங்களுக்கு விருப்பம்னா இதில் நீங்கள் போய் பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு சில பேர்ட்ஸ், அனிமல்ஸ் இதெல்லாமே கூட்டிட்டு போய் நம்மளுக்கு வந்து சுற்றி காமிப்பாங்க. இது தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசினகுடியை மட்டும் நம்ம தனியாக போய் சுற்றி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, தனியாக போய் சுற்றி பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம ஊட்டியை கிராஸ் பண்ணி தான் போனோம். அட்லீஸ்ட் ஊட்டியை வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து தங்கி சுற்றி பார்த்துட்டு அப்புறமா ஒரு நாள் மசினகுடி போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். இல்லை நம்ம ஊட்டி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வயநாடு போனாலும் சரி, இல்லை ஊட்டி வழியாக மைசூர் போனாலும் சரி, இந்த மசினகுடியை வந்து போய் சுற்றி பார்த்துட்டு கூட நம்ம அப்படியே அந்த ரூட்டில் போகலாம். எது எப்படியோ மசினகுடியை பொறுத்தவரையும் கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஒரு டைமாச்சும் போய் சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்பாட். அதுவும் ஃபாரஸ்ட்டை வந்து டீப்பாக நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஃபாரஸ்ட்டில் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த அனிமல்ஸை தொந்தரவு பண்ணாமல் கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணி இருக்கக்கூடிய அந்த ஜீப்பில் போய் சுற்றி பார்க்குறதா இருந்தாலும் சரி, இந்த இடம் பெஸ்ட்டான ஒரு இடம்.